Hello guys, நான் உங்கள் கிருஷ்ணா, நீங்கள் பார்த்துருக்கிறது M Tamil. இந்த வருஷம் வந்து இன்னும் 2-3 நாளில் முடிஞ்சிடும். பட் முடிவே பார்த்தீங்கன்னா இவ்வளோ சோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டோம். அந்த வகையில் இந்த வருஷம் வந்து நிறைய இந்த மாதிரி சேட் சுச்சுவேஷன்ஸ், நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம். நிறைய நிகழ்வுகள் உலக அளவில் சரி, நம்ம நாட்டில் மட்டும் கிடையாது, எல்லா நாட்டிலையுமே. அந்த வகையில் எஸ்பெஷலி நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பல பிரபலங்கள் வந்து இந்த வருஷம் வந்து உயிரிழந்து போயிருக்காங்க. நம்மளாம் அவங்கள பார்த்து ரசிச்சிருப்போம், சந்தோஷப்பட்டிருப்போம். நம்ம மதியில் அவங்க இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஃபீலிங் வந்து நம்மளுக்கு இருக்கும். அந்த சூழலை பார்த்துக்கிட்டிங்கன்னா அரசியல் ஒரு பெரிய ஆளுமையாக இருக்கட்டும், இல்லை திரையுலகத்தில் வந்து ஒரு நேர்த்தியான நடிகர் ஆகட்டும், ரெண்டு துறைக்குமே பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பெரிய இழப்பு. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா captain vijayakanth அவர் தான். ஸோ அவருடைய 71வது வயதில் வந்து உடல்நிலை குறைவால் வந்துட்டு அவர் வந்து இன்னைக்கு உயிரிழந்துட்டார். இவர் வந்து ஒரு ஆக்டர், பொலிட்டிஷியன் மட்டும் கிடையாது, ஒரு டைரக்டரும் கூட, ப்ரொடியூசரும் கூட. இதில் எப்படி வெற்றி பார்த்தாரோ அதுலேயுமே அவர் வெற்றி வந்து பார்த்துருக்காரு. திரையுலகத்தில் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு சூப்பர் டூப்பர் ஹீரோவாக வந்து அந்த 80s பீரியடில் வந்து தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிட்டாரு. என்னதான் ரஜினி, கமல்னு சொல்லிட்டு ரெண்டு முன்னணி நடிகர்கள் இருந்தாலும், ரெண்டு பில்லர்ஸ் இருந்தாலுமே நானும் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை வந்து ப்ரூவ் பண்ணிக்கிட்டாரு. அது கருப்பாக இருக்கிறவங்க வந்துட்டு ஹீரோ ஆக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டீரியோ டைப் எப்படி ரஜினிகாந்த் வந்து உடைச்சாரோ அதுக்கு நிகராக நம்ம vijayakanth இருந்தார். அவரும் நிறைய வெற்றி படங்கள், பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்காக வந்து அந்த காலகட்டத்தில் வந்து அவர் இருந்தாருன்னே நம்ம சொல்லலாம். அதாவது ஒரு சில விஷயங்கள் இவரை பற்றி நம்மளுக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு சின்ன விஷயங்கள் வந்து நான் இப்போ வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன். என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு அவர் 20 படங்களுக்கு மேலே வந்துட்டு போலீஸாக வந்து நடிச்சிருக்காரு. எந்த ஒரு நடிகருமே திரையுலக வரலாற்றிலேயே, இந்திய திரையுலக வரலாற்றிலேயே அந்த அளவுக்கு நிறைய போலீஸ் கதாபாத்திரங்கள் யாருமே நடிச்சதில்லை. அந்த பெருமை வந்து இவருக்கு தான் போய் சேரும். 1980s, அதாவது 80ல் கரெக்டாக வந்து அவர் ஸ்டார்ட் பண்ணுறாரு. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 2009-10 அந்த பீரியடில் தான் அவர் முடிக்கிறாரு. கிட்டத்தட்ட 152 படங்கள் வந்து அவர் வந்து நடிச்சிருக்காரு. ஏராளமான வெற்றி படங்கள் வந்து அவர் கொடுத்துருக்காரு. எத்தனையோ வெற்றி நடிகைகளோட அவர் வந்து நடிச்சிருக்காரு அந்த பீரியடில், லைக் 80s, 90s, ஏன் ஏர்லி 2000ஸில் கூட. அவருக்கு முக்கியமாக வந்து நம்ம எல்லாருமே வந்து பாசமாக வந்துட்டு கேப்டன் அப்படின்னு கூப்பிடுவோம். இந்த கேப்டன் அப்படின்ற இந்த பேர் வந்து எந்த படத்துலேருந்து வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 1991 கேப்டன் பிரபாகரன் RK Selvam டைரக்ஷனில் வந்துச்சு. அது வந்து vijayakanth அவர்களுடைய 100வது படம். அந்த படத்துலேருந்து அவரை வந்து எல்லாருமே கேப்டன் பாசமாக கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அவரை நம்ம வந்துட்டு கருப்பு எம்ஜிஆர்னு கூட கூப்பிடுவோம். இதெல்லாம் நான் ஏன் கூப்பிடுறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்டர் வந்து நல்லவனாக தான் இருப்பாங்க கரெக்டாக. பட் ஆஃப் ஸ்க்ரீன் வந்து அவங்க நல்லவங்களா இருப்பாங்களா, எப்படிப்பட்ட கேரக்டர்னு நம்மளுக்கு தெரியாது. பட் நம்ம vijayakanth வந்து ஆன் ஸ்க்ரீனில் மட்டும் கிடையாது, ஆஃப் ஸ்க்ரீன்லேயும் வந்து தன்னை வந்து ஒரு நல்ல மனிதனாக தான் வந்துட்டு நிரூபிச்சிருக்காரு, காமிச்சிருக்காருன்னு சொல்ல முடியாது, நிரூபிச்சிருக்காரு. நடிகராக இருக்கும்போதே அவர் வந்து பல நற்பணிகள் மக்களுக்கு வந்து கல்வியாக இருக்கட்டும், இல்லை பண உதவி, யாருக்காவது ஒரு உதவினா போய் டக்குன்னு உதவி செய்கிற அளவுக்கு ஒரு மனப்பான்மை இருந்தனால நடிகராக இருக்கும் போதுலேருந்தே அவருக்கு இயல்பாகவே அந்த குணம் இருந்தனால தான் வந்து அவர் பாலிடிக்ஸ்லுமே கூட பார்த்தீங்கன்னா இன்றளவும் வந்து எல்லாருக்குமே வந்து அவர் ரொம்பவே பிடிக்குதுன்னு நம்ம சொல்லலாம். ஸோ கமலஹாசன் வந்துட்டு நம்மளுடைய vijayakanthோட ஒரே ஒரு படத்தில் மட்டும் தான் நடிச்சிருப்பாரு. 1986ல் மனக்கணக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு படத்தில் மட்டும் தான் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா நடிச்சிருப்பாங்க. அண்ட் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு சில விஷயங்களை இவரை பற்றி தெரியாது அப்படின்ற மாதிரி 1985ல் வந்து அன்னை பூமி அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. vijayakanth நளினி வந்து நடிச்சிருப்பாங்க. எதுக்காக இந்த படத்தை பற்றி சொல்கிறேன்னா, ஃபர்ஸ்ட் எவர் 3D technology வந்து இந்த படத்தில் தான் வந்து உபயோகப்படுத்தியிருப்பாங்க. ஆனால் அந்த படத்தில் இவர் தான் வந்து நடிச்சிருப்பார். நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு டைரக்டர் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, 2010 லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா விருதகிரி அப்படின்னு ஒரு படமும் எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ப்ரொடியூசராக நான் சொன்ன மாதிரி வல்லரசு, நரசிம்மா இந்த படங்கள்லாம் கூட இவருடைய ப்ரொடக்ஷனில் வந்தது தான். அவர் அதுங்களையும் பார்த்தீங்கன்னா வெற்றிகளை வந்து பார்த்துருக்காரு. இந்த மாதிரி தன்னுடைய 30 வருஷ சினிமா வாழ்க்கையில் வந்துட்டு அவர் பல வெற்றிகளை பல தோல்விகளையும் பார்த்தாலுமே தன்னை வந்து எப்போவுமே ஒரு சூப்பரான ஒரு ஹீரோவாக மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல மனிதனாகவும் தன்னை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அந்த வகையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு இவர் வந்து நடிகர் சங்கத்துக்குமே வந்து தலைவராக இருந்திருக்காரு. அண்ட் இவர் பீரியடில் நல்ல நல்ல விஷயங்கள்லாம் கூட செஞ்சிருக்காரு. எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா தமிழ் திரைப்பட விழாக்கள்லாம் வந்து வெளிநாட்டில் வந்து போய் வந்து நம்ம அந்த நிகழ்ச்சிகள்லாம் வந்துட்டு கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தலைமையில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம நடத்தப்பட்டுச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல பர்சனாக தன்னை எப்போவுமே வந்து காமிச்சிருக்காரு. ஆனால் அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து அவர் பண்ண பர்ஃபார்மன்ஸஸ்க்கு, அவர் பண்ண ஆக்டிங்க்கு பார்த்தீங்கன்னா நிறைய விருதுகளும் அவர் வாங்கியிருக்காரு. கலைமாமணி வாங்கியிருக்காரு, அண்ட் மோரோவர் டாக்டர் பட்டம், இந்த மாதிரி பல விருதுகளும் அவர் வாங்கியிருக்காரு. ஸோ இப்பேற்பட்ட ஒரு பெரிய நடிகராக மட்டும் இல்லாமல் ஒரு மாபெரும் மனிதன் வந்து இன்றைக்கி வந்து நம்ம மத்தியில் இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டீங்கன்னா டெஃபினட்டாக எல்லாருக்குமே அது ஒரு சோகமான விஷயம் தான். இது வந்து ஏன் ஃபேக்காக இருக்கக்கூடாதா, சும்மா வதந்தியாக இருக்கக்கூடாதா அப்படின்னு நினச்சாலுமே இதுதான் ரியாலிட்டி. இப்படி ஒரு நல்ல மனிதன் வந்து இன்றைக்கி நம்ம இழந்ததுக்கு அவருடைய குடும்பத்தார்களுக்கும் சரி, அவருடைய தொண்டர்களுக்கும் சரி, நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கோம். This is Krishna signing off.